வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்னைக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு போகிறோம். தங்கச்சி வந்து அம்மா வீட்டில் ஒரு 2 நாள் தங்கி இருந்துட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு இப்போ அவங்க வீட்டுக்கு வந்து எங்களை கூப்பிட்டுருக்குது. இப்போ நாங்கள் வந்து அவங்க வீட்டுக்கு போகிறோம். என் தங்கச்சி வீடு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டிலேருந்து கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது. அதனால் வந்து அப்பா வந்து வண்டியில் கொண்டு வந்து எங்களை விட போகிறாங்க. இப்போ நாங்கள் அப்பா கூட தான் போகிறோம். இப்போ நானும் ஹரியும் வந்து ஃபஸ்ட்டு போகிறோம். இப்போ வாங்க போகலாம். போமா ஹரி? தங்கச்சி வீட்டுக்கு வந்து வந்துட்டோம்.
எக்கா ஓப்பனே பண்ணு.
அப்பா உட்காந்துருக்காங்க. இவங்க தான் எங்கள் அப்பா.
ஐயா.
எல்லாரும் பார்த்துக்கோங்க.
பாப்பா வந்து பிள்ளைங்களோட விளையாண்டுட்டு இருக்குது.
உட்காருடா. தங்க
பாப்பா என்ன விளையாட்டு? பாப்பா என்ன விளையாட்டு விளையாடுறீங்க?
பூஸ்ட் விளையாடுறோம்.
சுவாமி பிச்சி பிச்சி சுவாமி பிச்சி
இந்த பாப்பா பேரு சிவானிமா.
ஆ, ரெண்டு சிவானி உட்காந்துருக்கீங்களா?
பிச்சி பிச்சி.
இங்க கொண்டாங்க. இப்படி காட்டக்கூடாது, காட்டிக்கிட்டு கொடுக்க கூடாது.
ஹரி என்ன பண்ற?
ஒளிச்சு வச்சு கொடுக்கணும்.
வந்த உடனே டப்பா எடுத்து வந்துட்டேன்.
யார்ட்டையும் காட்டாத,
என்ன எடுத்துட்டு வந்திருக்க?
சாக்லேட்.
யார்ட்டையும் காட்டாத.
வந்தோடனே சாக்லேட் எடுத்துட்டேன். தங்கச்சி வீட்டுக்கு வந்து நாங்கள் வந்துட்டோம். தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்காக வந்து சமைச்சு வச்சிருக்குது. இப்போ வாங்க என்னென்ன சமைச்சிருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, சாதம் வந்து வடிச்சிருக்குது. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா வெங்காய தயிர் பச்சடி, மட்டன் குழம்பு. பாருங்க, மட்டன் குழம்பு வச்சிருக்குது.
ஐயா தெரியல வேணாம்.
அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் வறுவல்.
எங்களுக்கு ஃபேவரட்டான சிக்கன் வறுவல்.
ஆமாம், பிள்ளைங்களுக்கு வந்து சிக்கன் தான் பிடிக்கும். அதனால அவங்களுக்கு வந்து சிக்கன் வறுவல். அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா ரத்த பொரியல்.
எனக்கு பிடிச்ச ரத்த பொரியல்.
அம்மா உங்களுக்கு பிடிக்குமா?
ஆ, எனக்கும் பிடிக்கும்.
எனக்கு பிடிக்கும்.
ஹரிக்கு தான் ரொம்ப பிடிக்கும் போல.
ஹரிக்கும் ரொம்ப பிடிக்கும். இது எல்லாமே தான் என் தங்கச்சி வந்து இப்போ செஞ்சு வச்சிருக்கு. எல்லாம் ரெடியா இருக்கு.
இப்போ போய்
அப்பாவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் சாப்பாடு கொடுத்துட்டோம். அப்பா வந்து இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க. எங்க குட்டி பாப்பா தான் வந்து பரிமாறிட்டு இருக்கு அப்பாவுக்கு.
ஹாசினி குட்டி,
ஏன் என்ன இப்படி பாக்குது?
யானை கத்தும். யானை இப்படிதாம்மா கத்தும்.
ஆ,
பூனை பூனை குருவி
குரு குரு குரு.
என்ன குருகுரா இது?
குரு குரு குருன்னு கத்துதாம்மா.
என்ன
கிளி கிளி எப்படிம்மா?
கா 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 கா
கிளி காக்கா மாதிரி கத்துது.
கா கா கா.
மயில் எப்படி கத்தும்?
மாயா மாயா மயில் மாயா மாயா my
டாக்கி doctor கோழி
கோழி கோழி கோழி.
அதுக்கு தெரியாததெல்லாம் அதே மாதிரி சொல்லிடுறது.
மாடு?
மயில்னா மயில் மயில் மயில்னு.
மாடு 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 மாடு.
அது தெரியும்.
ஆடு ஆடு எப்படி கத்தும்?
ஆடு கரெக்டா செய்யும்.
ஆடு ஆடு ஆடு.
ஆடு
ஆடு எப்படி செய்யும்? காக்கா தான் காக்காங்கும்.
சரி சரி.
காக்கா எப்படி கத்தும்?
நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல வந்து கேட்டிருந்தீங்க எங்க அப்பாவை காணோன்னு. அப்பா வந்து பாத்தீங்கன்னா டெய்லியும் வேலைக்கு போயிடுவாங்க. அதனாலதான் அப்பா வந்து காட்ட முடியல. இன்னைக்கு வந்து அப்பாவுக்கு வேலை இல்லை. இன்னைக்கு தான் வந்து வீட்லயே இருக்கிறாங்க அப்பா.
கட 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 கட
ம். கொரோ, கொரோ, கொரோ.
கட கட கட.
இன்னைக்கு வேலை இல்லையாயா?
இன்னைக்கு வேலை லீவு.
ம்.
இன்னைக்கு ஐயாவுக்கு லீவு.
இன்னைக்கு வந்து ஐயாவுக்கு வந்து ஹாலிடே. ஏமா?
வெயில் நிறைய இருக்கிறதுனால இன்னைக்கு லீவ் விட்டோம்.
ஐயா ஹரி ஊத்திட்டா ஊத்திட்டா ஹரி.
ம்.
ஐயோ.
அப்பா வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அப்பா கூடயே வந்து சிவானி பாப்பா, ஹரி எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டாங்க. அடுத்து நான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். பாருங்க, மட்டன் குழம்பு ஊற்றி, சிக்கன் வறுவல், ரத்த பொரியல், chicken
Chicken
ம்.
chicken
பரவாயில்ல.
எல்லாம் வச்சு நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
chicken.
சிக்கன் ஆடி தங்கம். என்ன வச்சிருக்கீங்க கையில? கார்ன். என்னாச்சு?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா?
ம்.
ம்.
ஆமா.
சில.
அம்மா பாப்பா இங்க மடியில உட்காந்துட்டு முத்தம் கொடுக்குதுமா உங்களை பார்த்துட்டு செல்லுல. அப்பா என்ன வச்சிருக்க கையில? கார்ன். கார்ன் சொல்லு. ஈ. என்ன பண்ற? ஹாய் ஹாய் சொல்லுமா. ஹாய் சொல்லு. இது என்னது? கார்ன்.
Corn.
யானை எப்படி கத்தும்?
A
ABCD சொல்லு. A B C D.
A B C.
ம். Johnny Johnny
Johnny, Johnny.
yes papa.
Johnny, Johnny.
Yes papa.
It is okay.
No papa.
Caleb fly.
No papa.
Open your mouth.
ஹா ஹா ஹா.
எங்கள் வீட்டுக்காரங்களும் தங்கச்சி வீட்டுக்காரங்களும் சாப்பிட வந்துட்டாங்க.
பார்த்தீங்கன்னா மட்டன் கறி, சிக்கன் வறுவல் பண்ணியிருக்காங்க.
ரத்த பொரியல் பண்ணியிருக்காங்க. நானும் தம்பியும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
தயிர் பச்சடி.
தயிர் பச்சடி தான் இந்த போட்டிருக்கேன். தயிர் பச்சடியும் போட்டிருக்கேன்.
சரி சரி. இன்னைக்கு வெளியில உட்காந்துட்டீங்க.
கரண்ட் இல்லை வீட்டுக்குள்ளே, கரண்ட் போயிடுச்சு.
ஆ,
அதான் வெளியிலே உட்காந்துட்டோம்.
வெளியில தான் எல்லாம் காத்தோட்டமா சாப்பிடலாம்.
இங்கே தான் காத்தோட்டமாக இருக்குது. இங்கே உட்கார முடியல வீட்டுக்குள்ளேயே, அதுதான் வெளில உட்காந்துட்டோம். எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாமே கலா தங்கச்சி செஞ்ச சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருக்குது.
சரி சரி, நல்லா சாப்பிடுங்க. தங்கச்சி வந்து டீ போட்டுட்டு இருக்கு. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்திருந்தோம். ரெஸ்ட் எடுத்து முடிச்சுட்டு இப்போ வந்து டீ வச்சிருக்கு அடுப்பில். அடுத்து டீ குடிக்க வேண்டியதுதான். பாப்பா, அது என்னது?
ஆமா, பாப்பா பொம்மை.
பாப்பா பொம்மையில நீ ஆடிட்டு இருக்கியா?
வண்டி.
என்ன பொம்மை அது?
உட்கார மாதிரி சோஃபா, பாப்பாவோட சோஃபா.
பாப்பா தூங்கிட்டு இருக்கு. இல்லைன்னா இப்போ வந்து உன்னை விரட்டிரும். மேடம் உட்காந்துருக்காங்க.
இதான் எங்க மாமி.
என்ன பொம்மை ஓடாம ஒரே இடத்துல உட்காந்துருக்கு.
நம்ம தான் ஓட்டணும்.
பொம்மையோட கண்ணெல்லாம் காணும்.
அதெல்லாம் பிச்சாச்சு.
பாப்பா அதெல்லாம் பிச்சு பேனு பார்த்துட்டு.
அம்மா தொட்டி ஆடுறீங்க பாப்பா வளதுல.
பாப்பா தொட்டில இன்னைக்கு நான் ஆடுறேன். சரி, இதுல ஆடுனா எப்படி இருக்கும்னு பார்த்தா நல்லாதான் பாப்பா இருக்கு. அரவத்தூர்ல தொட்டி இருக்குல்ல பாப்பா, அதுல மாமா டெய்லி அதுலதான் பாப்பா படுத்திருக்கான்.
ஆ தூங்கிடுவாங்க.
நல்லா இருக்கு. அதான் நானும் உட்காந்து பார்த்தேன் எப்படி இருக்குன்னு. என் வெயிட்டே தாங்குதே,
அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் மாமி போல.
நல்லா ஜாலியா இருக்கு. வந்து நீ ஆடுறியா?
நான் உட்காந்தேன்னா கிழிஞ்சிரும்.
கிழிஞ்சிரும் புடவை. கிராமத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லார் வீட்டு கொல்லையில வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து தொட்டி கட்டி வச்சிருப்பாங்க பிள்ளைங்க எல்லாரும் விளையாடுறதுக்கு. அது மாதிரிதான் இப்ப என் தங்கச்சியும் கட்டி வச்சிருக்குது. எங்க பாப்பா தொட்டி இது. நான் ஆடிட்டு இருக்கேன்.
ஆனா எங்க வீட்டுல வந்து பிள்ளைங்க ஆடுறோமா இல்லையா, அம்மா சித்தி எல்லாம் உட்காந்துருவாங்க.
என் தங்கச்சி இதுலதான் ஆடும்.
மாமா விட்டுட்டு. மாமா.
பயந்துட்டு.
அம்மா, மட்டவங்க தலைக்கு நேராக இருக்குமா?
அது வேற பயமாதான் இருக்கு. மேல இருந்து விழுந்துச்சுன்னா அவ்வளவுதான். தங்கச்சி வந்து டீ போட்டு கொடுத்துச்சு. இப்ப எல்லாரும் வந்து டீ சாப்பிட்டுட்டு இருக்கோம். எங்க சின்ன பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்குது, இன்னும் எழுந்திருக்கல. டீ எல்லாம் குடிச்சிட்டோம். குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். பாப்பா இப்பதான் தூங்கி முழிச்சாங்க. முழிச்ச உடனே ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கு. பாப்பா
ஹாய் சொல்லு.
பாய் சொல்லுமா.
பாய்
பாய் சொல்லு பெரியம்மாக்கு.
பாய்,
தூங்கி முழிக்க அவனுக்கு ஒன்றும் புரியல.
போயிட்டு வரோம். ஹரி வாப்போம்.
பாய் பாய்.
ஹரி பாருங்க படுத்திருக்கான்.